வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாருக்குமே பரிச்சயமான Chaams அவர் வந்து அவரோட நேமை ஜாவா சுந்தரேசன் அப்படின்ற மாதிரி மாற்றிக்கிறாரு நேற்று. ஸோ அக்டோபர் செகண்ட் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. பட் இது வந்து அவருக்கு ரெண்டாவது பேரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நாலாவது பேர் அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ இந்த ஹிஸ்ட்ரியை நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஜாவா சுந்தரேசன் அப்படின்ற பேரை அவர் மாற்றுறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நேற்றே நம்ம வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம். ஸோ ஷார்ட்டாக பார்த்தலாம். லைக் ஜாவா சுந்தரேசன் அப்படின்னா அவர் எல்லாருமே வந்து கூப்பிடுறாங்க. மக்கள் எங்கே பார்த்தாலும் வந்து ஜாவா சுந்தரேசன் தான் கூப்பிட்றாங்க. அவரோட ஒரிஜினல் நேம் சாம்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணுறதே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். அதனால் இந்த பேரை வச்ச சிம்புத்தேவன்கிட்டருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து பெயர் மாற்றம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஜாவா புக்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் கொடுக்குறாரு. இந்த ஜாவா புக்கில் நான் எல்லாமே படிக்கலாம்னு நினச்சேன், அந்த ஜாவா சுந்தரேசன் நீங்கள் ஒரு கேரக்டர் வச்சதுக்கப்புறம், பட் எனக்கு ஃபஸ்ட்டு பேஜ் தவிர்த்து வேறு எதுவும் போய் படிக்க முடியல அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த புக்கை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ச சிம்புதேவன்ட்டு கொடுத்துட்டு எனக்கு அந்த ஜாவா சுந்தரேசன்ற பேரை மட்டும் கொடுத்துருங்க, நான் அதை மாற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி பண்ணி அதை வந்து வாங்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போர்டு வந்து காமிக்கிறாரு. லைக் Chaams காமிச்சோன்னே என்ன சார் இது அப்படின்னோடனே இல்லை இல்லை திருப்பி பாரு அப்படின்ட்டு ஜாவா சுந்தரேசன் வந்தோடனே ஹப்பாடா அப்படின்ற மாதிரி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து ஒன்று போட்டிருந்தாங்க. லைக் நான் வந்து நேமை சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து அவரோட இரண்டாவது பேர் ஓகே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இருந்தது. பட் ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜாவா சுந்தரேசன் ரீசெண்டாக ஒரு லைக் இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தார். இன் கால் அப்படின்னே சொல்லலாம். செய்தியாளர்களுக்கு என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபஸ்ட்டு பேர் வந்து சுவாமிநாதன். ஸோ அந்த பர்டிகுலர் பேரில் நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது நிறைய பேர் வந்து இருந்தாங்க. அதனால் நான் வந்து சுவாமிநாதனுக்கு பதிலாக வேறு ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் வந்து சாமா அப்படின்ற மாதிரி வச்சாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நிறைய பேர் அதுக்கப்புறம் சாமா சாமான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அது Chaams அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. ஸோ சாமான்றது வந்து ரெண்டாவது, மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா Chaams அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் சாம்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சிஹெச்ஏஎம்எஸ் அப்படின்னு எழுதுவாங்க. பட் ஆக்சுவலாக வந்து சிஹெச்ஏஏஎம்எஸ் Chaams. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாம்ஸ்ன்னு எழுதுவாங்க, அப்புறம் சாம்னு எழுதுவாங்க. அப்புறம் அந்த பேரை வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரும் கரெக்டாக யூஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அதனால் அதை வந்து மாற்றணும்னு ரொம்ப நாள் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். பட் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பேரை வச்சு சஸ்டெயின் பண்ணு, நீ உன் கேரக்டர் மூலமாக ஒரு சில விஷயங்களை வெளிப்படுத்து, அது உங்களை நிலச்சி நிற்கும் அப்படின்ற மாதிரி. பட் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைலாக்ஸை பேஸ் பண்ணி அவங்களோட நேமை மாற்றிருக்காங்க. லைக் இப்போ பார்த்திங்கன்னா முனிஷ்காந்த் வந்து அவரோட பேர் வந்து வேறு தான். பட் முனிஷ்காந்த் கேரக்டர் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து முனிஷ்காந்த்னே வச்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் பறவை முனியம்மா. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட பேரை வந்து மாற்றிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த ஜாவா சுந்தரேசன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈர்ப்பு இருந்தது. நிறைய பேர் என்ன அப்படி தான் கூப்பிட்றாங்க அப்படின்ற பட்சத்தில் மக்களோட தீர்ப்பே மகிழ்ச்சியின் தீர்ப்பு அப்படின்ற மாதிரி நான் வந்து அக்செப்ட் பண்ணி சாம்ஸ்க்கு பதிலாக நான் வந்து சாரி சாம்ஸ்க்கு பதிலாக நான் வந்து ஜாவா சுந்தரேசன் மாற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இது வந்து அவருக்கு வந்து இரண்டாவது பேர் கிடையாது, ஒரு நாலாவது பேர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து லைக் நம்ம வெளியே இருந்து பார்க்குறப்ப லைக் நிறைய ஹீரோயின்ஸ் வந்து நேம்ஸை வந்து மாற்றுவாங்க. அதாவது இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே வந்து எந்த பேரும் இல்லாமல் ஒரு யூனிக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்போ மாற்றுவாங்க. பட் ஒரு ஒரு கேரக்டர் வந்து லைக் இந்த மாதிரி பிரபலமாகி, அதுவும் இவ்வளோ வருஷம் கழிச்சு டூ தௌசண்ட் எயிட்டில் அந்த அரையன் முந்நூற்றி ஐந்தில் கடவுள் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அது இன்னும் பிரபலமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து நான் இதை வச்சுக்கணும் ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து நேமை சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான movie related updates, Bigg Boss related அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.